சேலம் சுகவனேஸ்வரர் கோவில் திருக்கோவில். இதில் பார்த்தீங்கன்னா இப்போதே ஆருத்ரா தரிசன திருவிழா நடக்குதுங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் திருவிழா வந்து திருவாதிரைன்னு ஒரு பௌர்ணமி நாள் அன்றைக்கு வரக்கூடியதுங்க. இதனுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரியோட பக்தி அதிகமாக உள்ள ஒரு பெண்மணி தன் திருமணமான ஒரு 3 நாளில் கணவனை இழந்துடுற அப்படிங்க. அப்படி இழந்த அந்த பெண்ணின் அழுகுரல் வந்து பார்வதிக்கு கேட்க, ஏன்னா ரொம்ப பக்திமயமாக பார்வதியை கும்பிட்டு இருந்த பெண்மணி தன் கணவர் இப்படி போயிட்டாரே அப்படின்னு ஈஸ்வரியிட நினைத்த அழுக்குரல் கேட்க, இந்த ஈஸ்வரி தன் பக்திக்கு இப்படியா நடப்பது என்று நினைத்து கொண்டு அவர் ஒரு அவதாரம் எடுக்க, அதை பார்த்த ஈசன் எப்படி இப்படி நடந்தது என்று யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
அந்த யமலோகத்தில் இருந்த யமன் அதிர்ந்து போய் அவர் கணவருக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார்.
சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
அப்படி உயிர் கொடுத்து அவர் வெளியே வந்ததுனால தான் இந்த ஆருத்ரா என்ற திருவாதிரை நட்சத்திரம், இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குது.
ஹர ஓம் நம சிவாய.
இது எப்படி விரதம் இருந்து கடைபிடிக்கணுங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கடைசியில் இதை போட்டிருக்கிறேன்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய.
அந்த வீடியோவில் உள்ள மாதிரி நீங்களும் கடைபிடிக்கணும்.
சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
எப்படி என்றால், காலையில் விடியகாலம் நம்ம வந்து எந்திரிச்சு அப்போது குளித்துட்டு காலையில் ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு சந்தி என்பார்கள், அப்படி இருக்கணும்.
ஹர ஓம் நம சிவாய.
காலையில் விரதம் இருந்து பொழுது வரைக்கும் நம்ம சாப்பிடாம அந்த விரதத்தை இருந்து பொழுதோட பூஜைகளை செஞ்சு பிறகு அதை கூப்பிட்டு சுமங்கலிகளுக்கு கூப்பிட்டு அன்னதானம் விட்டு அவங்களுக்கு சீலை, ஜாக்கெட்டு,
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
இந்த மாதிரி தாலி கயிறு, இதெல்லாம் வளையல் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க.
ஹர ஓம் நம சிவாய.
ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து எல்லாம் நல்லா இருக்கணும், உங்கள் வீட்லேயும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இப்படி வீட்டில் விரதத்தெல்லாம் முடிச்சுட்டு பொழுதோட சாமி கும்பிட்டு அடுத்த நாள் நைட்டு பூரா இந்த ஆருத்ரா தரிசனம் விசேஷம் நடக்கும் ஈஸ்வரன் கோவிலில்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
அப்போ அடுத்த நாள் காலையில் போய் அந்த நம்ம சாமியை கும்பிட்டு சாமிகிட்ட கொடுக்குற பிரசாதம், அந்த மை மாதிரி மை கொடுப்பாங்க.
சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
அந்த மையை வாங்கி வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் கணவருக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் தான் இந்த ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை.
ஹர ஓம் நம சிவாய.